வாசிங்க, யோவான் 8ஆம் அதிகாரம் 46வது வசனம்.
என்னிடத்தில் பாவம் உண்டென்று
என்னிடத்திலே பாவம் உண்டென்று
உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்?
உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்?
நான் சத்தியத்தை சொல்லியிருக்க நீங்கள் ஏன் என்னை விசுவாசிக்கிறதில்லை?
போதும். ஆண்டவர் இயேசு தன்னை சுற்றிலும் இருக்கிற வேத பாரகர்கள், பரிசேயர்கள், ஆசாரியர்கள், வேத பண்டிதர்கள் இப்படிலாம் சூழ்ந்திருக்கிற அப்படிப்பட்ட அந்த கூட்டத்தை பார்த்து இயேசு கேட்ட ஒரு சவாலான வார்த்தை, என்னிடத்துல பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? ஆண்டு சவாலான வார்த்தை கேட்கிறார் பாருங்க. எங்கிட்ட தப்பு இருக்குன்னு உங்களை எவன் என்னை குறித்து கையை நீட்ட முடியும்? உங்களை யார் என்னை குற்றச்சாட்ட முடியும்? ஆண்டவராகிய இயேசு அவர் தேவகுமாரனாய் இருந்தாலும் இந்த பூமிக்கு வந்த பொழுது 100க்கு 100 நம்மை போல மனுஷ சாயலிலே அவர் இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவகுமாரனாய் இருந்த அவரிடத்துல தெய்வீகம் வெளிப்பட்டாலும் மனுஷகுமாரனாய் இருந்த அவரிடத்துல மனிதனுக்குரிய காரியம் என்ன செய்தது? இருந்தது. அவர் 100க்கு 100 தேவகுமாரனாகவும் இருந்தார், 100க்கு 100 மனுஷகுமாரனாகவும் இருந்தார். அதனாலதான் நம்மை போல பசி, தாகம், பலவீனம், சோர்வு, மனவேதனை இதெல்லாம் அவருக்குள்ளேயும் இருந்தது. அதனாலதான் பவுல் சொல்லும் பொழுது அவர் நம்மை போல சோதிக்கப்பட்டும். எப்படியா? அப்ப அவர் நம்மை போல மனிதனா என்ன செய்தார்? இருந்தார். அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலாய் இந்த பூமிக்கு வந்தார். ஆகவே நீங்களும் நானும் எப்படி ஒரு மனிதனை ஒரு வாழ்க்கை வாழ்றோமோ அது போல இயேசு பூமியில வாழ்ந்த பொழுது அவருடைய வாழ்க்கை என்பது ஒருவராலும் குற்றஞ்சாட்டப்பட முடியாத ஒரு அற்புதமான வாழ்க்கையாய் இருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த இயேசுவைத்தான் நம்ம கவனித்து பார்க்கணும். எபிரேயர் 3:1 ஆதாரமாய் முதல் நாளே பார்த்தோம். பரம அழைப்புக்கு பங்குள்ளராகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கையிடுகிற பிரதான அப்போஸ்தலராயிருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பார். ஏன் அந்த வார்த்தை கவனித்து பாருன்னு சொல்லப்படுது? நீங்களும் நானும் எதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம்? பரம அழைப்பு. நமக்கு ஹெவன்லி காலிங். கர்த்தர் நம்மை அழைத்தார், நித்திய ஜீவனுக்குரிய நம்மை அழைத்தார். நீங்கள் நானும் அதற்கு பயணம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்ப பரலோக வாழ்க்கைக்கு பயணம் பண்ணி கொண்டிருக்கிற பரிசுத்த சகோதரரே, நீ அந்த பிரயாணத்துல சரியா நடக்கணும்னா யாரை கவனிக்கணும்? இயேசுவை கவனிச்சுப்பார்.
அவர் எப்படி இந்த பூமியிலே வாழ்ந்து தன் ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழும்பி பரமேறி போனாரோ அதே போல ஒரு நாள் வரும், எக்கால சத்தம் தொனிக்கும், நீயும் பரமேறி என்ன செய்யணும்? வரணும். அப்படி வருவதற்காக நீ பரிசுத்த சகோதரனாகவே வாழணும். அப்படின்னா இயேசுவை கொஞ்சம் கவனிச்சு பாரு, அவர் எப்படி வாழ்ந்தாருன்னு பாரு, அவர் அடிச்சுவடுகள் வச்சுட்டு போயிருக்கிறாரு, அந்த ஃபுட் பிரிண்ட் நீ என்ன செய்யணும்? பின்பற்றி வரணும். நீ அவரை கவனித்து பார். லேலூயா, லேலூயா. ஆக இயேசு இந்த பூமியில ஒரு குற்றம் சாட்டப்படாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். எதுல குற்றம் சாட்டப்படலையா? ஒரு வார்த்தை வாசியம், லூக்கால 24 அதிகாரம் 19 வசனம்.
அவர் எவைகள் என்றார். அதற்கு அவர்கள், நசரேயனாகிய இயேசுவை குறித்தவைகளே.
அதற்கு அவர்கள், நசரேயனாகிய இயேசுவை குறித்தவைகளே, அவர் தேவனுக்கு முன்பாகவும் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்கையிலும் வாக்கிலும் வல்லமையுள்ள தீர்க்கதரிசியாயிருந்தார்.
அவர் தேவனுக்கு முன்பாகவும் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்கையிலும் வாக்கிலும் வல்லமையுள்ள தீர்க்கதரிசியாயிருந்தார்.
இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு எம்மாவு என்கிற ஊருக்கு போற ரெண்டு சீசர்கள் வழியில உயிர்த்தெழுந்து இயேசு தங்களோடு பேசிக்கொண்டு வருகிறார் என்பதை அறியாமல் இயேசுவின் மரணத்தை குறித்து புலம்பும் பொழுது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, நசரேயனாக இயேசு குறித்து நாங்கள் ரொம்ப வேதனைப்படுறோம், அவர் நம்பி இருந்தோம், அவர் இறந்து 3 நாள் ஆச்சு, அவர் பூமியில வாழும் பொழுது தேவனுக்கு முன்பாகவும் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக எப்படி இருந்தாரா? செய்கையிலும் வாக்கிலும் வல்லமையுள்ளவராய் இருந்தார். அப்படின்னா தேவனுக்கு முன்பதாகவும் மனுஷனுக்கு முன்பதாகவும் அவர் வாழ்ந்த வாழ்க்கை முறை, அவருடைய கிரியைகள், செய்கைகள், அவருடைய பேச்சு, வாக்கு அப்படின்னா பேச்சு, இது எதுலையுமே குற்றம் சாட்டப்பட முடியாத வல்லமை உள்ளவராக அவர் வாழ்ந்து காண்பித்தார். அல்லேலூயா. பேச்சில செய்கையில அவர் ஜனங்களுக்கு முன்பும் குற்றம் இல்லாதவர், தேவனுக்கு முன்பும் குற்றம் இல்லாதவர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் இயேசு கவனிச்சு பார்க்கணும்? நாமும் அப்படிப்பட்ட குற்றம் சாட்டப்பட முடியாத ஒரு வாழ்க்கை வாழணும். கிறிஸ்தவம் அப்படிங்கிறது குற்றம் சாட்டப்படாத ஒரு வாழ்க்கை வாழப்படுகிற பிரயாசம். அல்லேலூயா, அல்லேலூயா. பொய்யான குற்றச்சாட்டுகள் வரலாம், பொய்யான விமர்சனங்கள் வரலாம், அதை ஒருபோது என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. குற்றச்சாட்டு வரக்கூடாதுன்னா பொய்யாய் வருகிற குற்றச்சாட்டுகள், பொய்யாய் வருகிற விமர்சனங்கள், அதை தடுக்க முடியாது. ஆனால் நம்மை குற்றம் சாட்டுகிற அளவுக்கு ஒரு கரைப்படிந்த வாழ்க்கை நாம் வாழக்கூடாது என்பதைத்தான் இயேசுவிடத்துல நம்ம கற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. இயேசுவை குறித்து பொய் சாட்சி சொன்னாங்க இல்ல, இயேசு விசாரிக்க பிலாத்திடத்தை கொண்டு போறாங்க. அவற்றை எப்படியாகிலும் அவரை குற்றவாளியாக்குன்னு சொல்லி நிறைய பொய் சாட்சிகள் எல்லாம் எல்லாமே செட் பண்றான். ஆனா ஒரு பொய் சாட்சி என்ன செய்யலையா? மத்த 26 அதிகாரம் நீங்க 59 60 வாசித்து பாருங்க. நிறைய பொய் சாட்சிகள் வந்து பொய்யாய் அவர் மேல குற்றம் சாட்டுறாங்க. அந்த பொய் குற்றச்சாட்டு கூட இயேசு மேல என்ன செய்யல, ஒவ்வவில்லை. அப்படின்னா மேட்ச் ஆக மாட்டேங்குதான். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன்.
பொய் குற்றச்சாட்டு கூட அவர் மேல என்ன செய்யல, மேட்ச் ஆகல, ஒன்னையும் ப்ரூஃப் பண்ண முடியல. நம்ம மேல அநேக பொய் குற்றச்சாட்டுகள் வரலாம், விமர்சனங்கள் வரலாம், தப்பா இவங்க மேல பழிகளை போடலாம். அதை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் நம்மிடத்துல குற்றம் உண்டு என்று சொல்லுகிற அளவுக்கு கரைப்படிந்தவர்களாக நாம் வாழக்கூடாது. அதைத்தான் இயேசுடன் கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. என் ஆண்டவர் இயேசு ஒரு சவாலான வாழ்க்கை வாழ்ந்தார். அதே போலதான் நமக்கு நிறைய சவால்கள் உண்டு. எப்படியாகிலும் நம்மை குற்றப்படுத்திடணும், நம்மளை கரைப்படுத்திடணும் அப்படிங்கிறது தான் பிசாசுடைய நோக்கம். ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போற, ஆனா 6 நாள் உனக்கு ஆண்டவருக்கு சம்பந்தமே இல்லை என்கிற அளவுக்கு உன் மேல குற்றச்சாட்டுகள் வரணும். இதுதான் பிசாசு நோக்கம். ஆனா நாம் எப்படி வாழணுமா? ஒருவரும் என் முன்பதாக என் கரத்தை நீட்டி நீ கர்த்தரை ஆராதிக்கிற உன்னிடத்துல இப்படிப்பட்ட பாவம் இருக்கு என்று சொல்லக்கூடாத அளவுக்கு நான் கர்த்தர் பிரியமாய் வாழ வேண்டும் என்கிற ஒரு வைராக்கியம் நமக்குள்ள எழும்ப வேணும். அதைத்தான் ஆவியானவர் விரும்புகிறார். நீங்கள் நானும் வாழ்கிற உலகம் இந்த பொல்லாத உலகம் தான். இந்த பொல்லாத உலகத்தை நமக்கு ஒரு வைராக்கியம் இருக்கணும். நான் குற்றம் சாட்டப்படக்கூடாது. நான் குற்றம் சாட்டப்பட்ட யார் நாம தூஷிக்கப்படும்? கர்த்தர் நாம தூஷிக்கப்படும். ஆகவே நான் குற்றம் சாட்டப்படக்கூடாத அளவுக்கு நான் என் எல்லாவற்றிலேயும் ஜாக்கிரதையாய் வாழ வேண்டும் என்று அர்ப்பணிக்கணும்னு சொல்லிதான் ஆவியானவர் விரும்புகிறார். அல்லேலூயா.